Welcome to Pepy Fishing. நம்ம இன்னைக்கு கருவாடு எப்படி தயாரிக்கிறாங்க, எங்கேருந்து எடுக்கிறாங்க, என்ன ப்ராசஸில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதா இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கருவாடை வந்துட்டு இப்படி கூடைகளில் வந்து ஊற வச்சுருக்காங்க. இதை திரும்ப வந்துட்டு போய் கடல் தண்ணியில் அலசி அப்புறம் தான் அதை கருவாடை காய வைப்பாங்க. இது பாருங்கள், ஊளி. இது எல்லாமே ஊளியாக தான் இருக்குது. அது மட்டும் வாழை. எல்லா கருவாடுமே கலந்துருக்கு பாருங்கள். நிறையா கருவாடுக்கு எனக்கு பேர் தெரியல. ஆனால் வந்து எத்தனை கூடைகள் அடுக்கி வச்சுருக்காங்க இந்த மாதிரி வரிசையாக. இது வந்து நகரை, இது வந்து சின்ன நகரை. வரிசையாக கூடைகளில் அடுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஈரமாக ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து கடல் தண்ணியில் அலசி அதுக்கப்புறம் திரும்ப காய வைப்பாங்களாம். இதுதான் வந்து இந்த காய வைக்கிற இடம். காலையில எல்லோரும் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வரிசையாக எடுத்துகிட்டு போய் எப்படி ஒரு ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து தூக்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரி வரிசையாக எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிடுறாங்க. ஏற்கனவே அலசி வச்சிருக்க கருவாடை இங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணிடுறாங்க. அந்த புதுசாக அந்த கருவாடை இந்த மாதிரி இதுதான் கால்டெண்ணெய் கம்பெனி தான் வந்திருக்கோம். இந்த கருவாடை இந்த மாதிரி முறையில் உலர்த்துறாங்க.
அலசின கருவாடை திரும்ப மேலே வச்சுறாங்க. அவங்க அந்த அடுத்த செட்டை கொண்டு வந்து வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதை பாருங்க, ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. நீங்கள் பாலத்துக்கு கீழே நிற்கிறவங்க இப்போ போட்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க வேலைக்கு. இது எப்படின்னா முதல்ல கருவாடை எடுத்து அதுக்கப்புறமா ஊற வைப்பீங்களா இல்லை?
மீனை எடுத்து அதை ஸ்லாம்பில் சுரண்டி அதுக்கப்புறம் உப்பு போட்டு தொட்டியில் வச்சுட்டு காலையில் அலசி காய போடுவோம்.
ஆ ஆ ஆ காலைல அலசி காய போட்டுருங்க. அலசி காய போட்டோன்னா அடுத்து உப்பு வைப்பீங்களா?
உப்பு வைக்க மாட்டோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு நாள் காய போடுவோம்.
சரி சரி,
சாயங்காலம் கருவாடு ஆயிரும்.
ஒரு நாள்லேயே இதாயிரும், சரியாயிரும்.
ஒரு நாள் பரவாயில்லாம கருவாடு ஆயிரும். அடுத்த நாள் லைட்டாக போடுவோம்.
ஆ, காய்ச்சல் பத்தலைன்னா அடுத்த நாள் போடுவீங்க.
லைட்டாக கொஞ்சம் நேரம் போடும்.
மீன் எடுத்து உப்பு வச்சு ஊற வச்சு அதை அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி அலசி இந்த அடுத்த செட்டு வந்துட்டாங்க பாருங்கள். அவங்க அடுத்த செட்டு கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து இதெல்லாமே அலசி வச்சுருக்காங்க. அலசி வச்சது திரும்ப அவங்க ரீப்ளேஸ் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. இதுதாங்க ப்ராசஸ். கருவாடு ஃபஸ்ட்டு கருவாடை எடுக்கிறாங்க, அதை உப்பு வச்சு ஊற வைக்கிறாங்க. ஊற வச்சு ஒரு நைட்டு வச்சிடுறாங்க. ஊற வச்ச மீனை அடுத்த நாள் காலையில் எடுத்து இந்த மாதிரி கடற்கரையில் அலசி இந்த மாதிரி ஒர்க் பண்ணி நம்மளுக்கு கருவாடை கொடுக்குறாங்க. ஒரு நாள் காய்ச்சல் போதும்னு சொல்கிறாங்க அண்ணன். பத்தாத குறைக்கு அடுத்த நாள் வந்துட்டு அதை காய வச்சு வைக்கிறாங்க.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். www.pepyfishing.com.